بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله وأصحابه جند الله. أما بعد. பாடம் இருபத்தி ஆறு, பர்லான மற்றும் சுன்னத்தான குளிப்புகளை குளிக்கக்கூடிய முறை. நாங்கள் குளிப்பு கடமையானால் அந்த குளிப்பை வந்து சரியான முறையில குளிக்க வேண்டும். அவ்வாறு முழுகாமல் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் நாங்கள் செய்யக்கூடிய இபாதத்துகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அது தண்டனைக்குரிய ஒரு விஷயமாகவும் இருப்பதாக ஹதீசுகளில் நாங்கள் பார்க்கிறோம். முதலாவது இன்றைய பாடத்தில் இந்த பாடம் கொஞ்சம் அரபால மட்டும்தான் நிற்கும். நான் பிடிஎஃப் இன்ஷா அல்லாஹ் தமிழால் அனுப்புகிறேன். வாஜிபான ஒரு முறை ஒன்றும் சுன்னத்தான ஒரு முறை என்றும் இந்த குளிப்புக்கு இருக்குது. குளிக்கக்கூடிய வாஜிபான முறை, இப்படி குளிச்சுட்டால் போதும், வாஜிப் என்ற முறை ஒன்றும் சுன்னத்தான முறை ஒன்று நீக்கி இந்தந்த விஷயங்கள் எல்லாம் செஞ்சு குளிக்கிறது சுன்னத்து அப்படின்னு விஷயங்கள் இருக்கு. அதுதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். முதலாவது வாஜிபான முறை. வாஜிபான முறையில முதலாவது நிய்யத்து வைக்கணும். நாங்கள் குளிப்பு கடமையான நிலைமையில குளிக்கிறோம் என்று சொன்னால் கட்டாயம் நிய்யத்து வைக்கணும். எப்பொழுது நாங்கள் தண்ணீரை உடம்புல ஊத்துறோமோ அந்த ஆரம்பிக்கும் போதே நிய்யத்து வச்சுக்கொள்ளணும். அல்லது தண்ணி நாங்கள் குளம் போன்றத்துல தண்ணி தண்ணியில இறங்கி குளிக்கிறோம் என்றால் அப்படி இறங்கும் போதே நிய்யத்து வச்சுக்கொள்ளணும். அப்படி நாங்கள் எங்களுடைய தண்ணியை ஊற்ற ஆரம்பிக்கும் பொழுது முதலாவது நிய்யத்தை வச்சுக்கொள்ளணும். காரணம், எல்லா அமல்களுக்கும் நிய்யத்து முக்கியம். அந்த அடிப்படையில இந்த குளிப்பு கடமை நிறைவேற்றணும் என்று சொன்னால் சும்மா போய் குளிச்சு சரி வராது. அதுக்கு முறையாக நிய்யத்து வைக்க வேண்டும். எவ்வாறு நிய்யத்து வைக்கிற நிய்யத்து வைக்கக்கூடிய முறை முதலாவது விளங்கிக் கொள்ளணும். நிய்யத் என்பது உள்ளத்தால வரணும். உள்ளத்தால வைக்கிறது கட்டாயம். உள்ளத்துல நினைச்சு கொள்றது அது கட்டாயமாக இருக்கிறது. வாயினால முளை மொழிறது சுன்னத்து. எல்லா அமல்களுக்கும் நிய்யத்தை வந்து வாயினால மொழிறது வந்து சுன்னத்து, அது சிறந்ததும் கூட. ஏன் காரணம், இப்போ வாயினால மொழியும் போது எங்களுக்கு உள்ளத்தில் அது தானாகவே வந்துடும், ஒரு உதவியாக அது இருப்பதனால அவ்வாறு செய்வது சுன்னத்தா இருக்கிறது. உள்ளத்தால நினைக்கிறது கட்டாயம்.
அப்ப ஒரு ஃபர்லான குளிப்பொண்ட குளிக்கும் போதோ எவ்வாறு நிய்யத்து வைக்கலாம்? உதாரணமாக நவைத்து ஃபர்தல் ஹுஸ்லி, குளிப்புடைய ஃபர்தை நான் நிய்யத்து வைக்கிறேன், குளிப்புடைய ஃபர்தை நான் நிறைவேற்றுகிறேன், நிறைவேற்றுவதற்கு நிய்யத்து வைக்கிறேன், இப்படி நிய்யத்து வைக்க இயலும். அல்லது நவைத்து ரஃபால் ஜனாபதி, ஜனாபத்தின் மூலமாக, அதாவது உடல் உறவு அல்லது விந்துக்கள் வெளியாகுவதன் மூலமாக குளிப்பு கடமையானால் அவருக்கு இவ்வாறு நியத்து வச்சுக்கொள்ளணும். ஜனாபத்தை நீக்கிறதுக்காக நீக்க நான் நியத்து வைக்கிறேன் என்ற நியத்து வச்சுக்கொள்ளணும். அல்லது தொழுகையை நான் ஆகுமாக்க தேடுகிறேன். இப்ப கட்டாயம் குளிக்கிறது பெரும்பாலும் தொழுகை தான் முக்கியமான ஒரு அமலாக இருக்குது விஷயத்துல. அப்ப தொழுகையை ஆகுமாக்க தேடுகிறேன் என்ற ஒரு நீயத்தை வச்சுக்கொள்ளும் ஏழு. ஏதாவது ஒரு நீயத்தை கட்டாயம் வச்சால் தான் அந்த குளிப்பு நிறைவேறும். அப்படி ஒருத்தர் நீயத்து வைக்காமல் குளிச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவர் குளிச்சத்திலையும் வேலை இல்லை, அவர் அதோட போய் தொழுதாருன்னா அந்த தொழுகையும் பாத்தில். அப்ப எப்ப எப்போ அவருக்கு தெரிய வருதோ கட்டாயம் அதுக்கு பின்னால அந்த தொழு தொழுகைகள் எல்லாம் திரும்பி தொழ வேண்டிய நிலைமைக்கு அவர் வருவார். எனவே கட்டாயம் குளிக்கும் போதும் நியத்து வச்சுக்கணும். பெண்களும் மாதவிடாயுடைய காலம் முடிஞ்சதுக்கு பின்னால குளிக்கிறனாலும் அவங்க நாங்க என்ன இந்த குளிப்புடைய பர்லான குளிப்பை நான் நிறைவேற்றுகிறேன், குளிப்புடைய ஃபர்லை நிறைவேற்றுகிறேன், அல்லது தொழுகையை ஆகுமாக்க தேடுகிறேன் என்ற இது மாதிரியான நீயத்துக்களை அவங்க கட்டாயம் வச்சுக்கொள்ளணும். அப்ப பரலான குளிப்புல, கட்டாயமான குளிப்புல முதலாவது நீயத்து வைப்பது. ரெண்டாவது முழு உடம்பையும் அடைவளைத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு, அதாவது உள் முடிகள் இருக்கும், முடிகளுக்கு உள் பக்கங்கள் மடிப்புகள் இருக்கும், இவைகள் எல்லாம் எல்லா இடத்திலையும் தண்ணி படுகிற அளவுக்கு என்ன செய்யணும், நன்றாக தண்ணியை செலுத்தி கழுகி கொள்ள வேண்டும். முழு உடம்பை ஒரு ஒரு முறை கழுகினால் அவங்களோட குளிப்பு சரி. இப்போ உதாரணமா குளத்துல, ஆத்துல, ஆஹ் கடல்ல வந்து குளிக்க போறாங்கன்னு சொன்னா முழுமையாக தாண்டு ஒரு முறை ஒரு அசைவு ஒன்று அசைஞ்சிட்டுன்னா அப்ப அவங்க முழுமையாக குளிஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். உங்க நியத்தோடு அவர் என்ன செய்யறாரு, தலையை தாட்டி முழுமையாக உடம்ப கொஞ்சம் அசைச்சு எல்லா இடத்துலையும் படுகிற மாதிரி தண்ணியை கொஞ்சம் படுகிற மாதிரி தேய்ச்சி கீச்சு விட்டுட்டால் அது அவர் குளிப்பு அவருடைய நிறைவேற்றி நிறைவேறி விடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிக்கும் போது முதலாவது மூன்று முறை தண்ணி எடுத்து தலைக்கு ஊற்றுவாங்க. அதுக்கு பின்னால தன்னுடைய உடம்புல ஊற்றி குளிப்பாங்க என்று செய்தி அறிவிக்கப்பட்டிருக்கு. புகாரியில அந்த செய்தி வந்திருக்கு.
மேலும் ஒரு ஹதீஸில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் தரக்க மௌதிஅ ஷஅரிஹி மின் ஜனாபத்தின், குளிப்பு கடமையானவர் குளிக்கிற பொழுதோ ஒரு முடியுடைய இடத்தையாவது விட்டுட்டால் லம் யுசீபுஹா அல்மா, அதாவது தண்ணீர் படாம ஒரு இடத்தை விட்டுட்டார் என்றாலும் அல்லாஹ் தாலா நரகத்துல இப்படி இப்படி செய்வாங்கன்னு சொல்லி, அதாவது ஒரு அந்த நரகத்துல கிடை இந்த எப்படி தண்டனைகள் கொடுக்கப்படும் என்றத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாரா போது சொல்லி காட்டினாங்க. அந்த அளவுக்கு ஒரு தண்டனை கிடைக்கும் அல்லாஹ் தாலா செய்வான் என்றத ஆஹ் எச்சரிக்கையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இவ்வாறு சொன்னதற்கு பின்னால நான் என்னுடைய முடிகளை, அதாவது மேல் மிச்சமாக இருக்கக்கூடிய முடிகளை எல்லாம் நான் வலிக்கக்கூடியவனாக இருந்தேன் என்பதாக சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு நரகத்தை கொண்டு எச்சரிக்கப்பட்டிருக்கி குளிக்கிற விஷயத்துல சரியான முறையில குளிக்காட்டி, அப்ப எல்லா இடத்துலயும் நீர்கள் படக்கூடிய அளவுக்கு முறையாக அதை குளிக்க வேண்டும். பெண்களா அப்ப அந்த குளிக்கிறதுக்கு முன்னால நாங்க செய்ய வேண்டிய சில விஷயங்களுக்கு, இப்ப நின்ற நிப்புல நாங்க குளிச்சோம்னு சொன்னால் மறைவான பகுதிகளில் தண்ணி படாமல் இருக்கு. அப்ப அதுக்கு முன்னால் என்ன செய்யணும், நாங்க ஒரு இடத்துல ஆஹ் உள்ளாட்டி பாத்ரூம்ல சரி போய் குந்தி, அதாவது ஆஹ் நாங்க எவ்வாறு பாத்ரூம் போறதுக்கு இருப்போமோ அது மாதிரி குந்தி வெளியாகக்கூடிய எல்லா பகுதிகளையும் அந்த குளிக்கக்கூடிய நீயத்தோட கழுகி கொள்ளணும். அந்த உள்பகுதிகள், அதாவது மின் முன்பின் துவாரங்கள், உள்பகுதிகள் மறைந்திருக்கக்கூடிய அந்த பகுதிகள் குந்தினால் தான் வெளியாகும். அப்ப அந்த பகுதிகள் எல்லாம் தண்ணி படுகிற அளவுக்கு நல்லா கழுகி கொள்ளணும். அதுக்கு பின்னாலதான் ஆஹ் அதுக்கு பின்னால் நாங்கள் குளிச்சோம்னு சொன்னா அப்ப அந்த பகுதியெல்லாம் கழுவிப்பட்டிருக்கணும், நீயத்தோட கழுவின, எனவே அதெல்லாம் முழுமையாக கழுவிப்பட்டிருக்கணும். அப்படி இல்லாம நின்ற நிப்புல நாங்க ஷவரில் குளிக்கிறோம், உள்பகுதிகள் நலைய இல்லைன்னு சொன்னால் அப்ப அந்த குளிப்பு சரி வராது. அடுத்தது சுன்னத்தான முறை. இப்ப நாங்க சொன்னது பர்லான முறை. பர்லான முறை கட்டாயமான முறை வந்து ரெண்டு தான். ஒன்று நியத்து வைக்கணும், முழுமையாக உடம்பு நனைகிற அளவுக்கு கழுவிக்கொள்ளணும். சுன்னத்தான முறையில முதலாவது நாங்க குளிக்கிறதுக்கு முன்னால எங்களோட கை ரெண்டையும் நன்றாக கழுவி கொள்ளணும். ரெண்டு கையையும் கழுவி கொள்ளணும். உதாரணமாக ஒரு பாத்திரத்துல நாங்க குளிக்க போறோம், ஒரு பெரல் ஒண்ணுல குளிக்க போறோம்னா அதுக்குள்ளால போ கையை போட்டு கழுவாம வெளியில தண்ணி எடுத்து கழுவணும். பின்பு தண்ணி எடுத்து நான் இப்ப சொன்னது போல பாத்ரூமுக்கு சரி போய் எங்களுடைய முன்பின் துவாரங்களை ஆஹ் அந்த மறை மறைவான பகுதிகள் எல்லாம் நல்ல முறையில இடது கையால தேய்த்து கழுக வேண்டும். ஏதாவது மணம் போட்டு போட முடிஞ்சால் சோக்காரம் போன்றதை போட்டு முழுமையாக அதனை சுத்தமாக்கணும் என்பது ஒரு சுன்னத்தான ஒரு முறையா இருக்கு. குளிக்கிறதுக்கு முன்னால இது செய்யணும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, ஆஹ் அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு குளிக்கிறதுக்கு முன்னால செஞ்சாங்க அந்த விஷயத்தை இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. அன்னை மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குளிக்கிறதுக்காக வேண்டி தண்ணீரை வைத்த போது ஃபகஸல யதைஹி மர்ரத்தைனி அவ் தலாசன், தன்னுடைய கையை அந்த மூன்று முறை அல்லது இரண்டு முறை கழுகினார்கள். சும்மா அஃப்ரக அலா ஷிமாலிஹி, அவங்களுடைய கையில வந்து இடது கையில தண்ணி எடுத்து ஃபகஸல மதாக்கீரஹு, அதாவது அவருடைய முன்பின் துவாரங்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, சுத்தமாக்கினார்கள், கழுவினார்கள். பின்பு அந்த கையை வந்து பூமியில தேய்ச்சாங்க. இப்ப அந்த காலத்துல சோக்காரங்கள் இருக்கிற பெரும்பாலும் மண்ணுல கையை தேய்ச்சி தான் கழுவுற. இப்ப முன்பின் துவாரத்துல இடது கையை போட்டு கழுவு கழுகினத்தினால இந்த கையை வந்து என்ன செஞ்சாங்க, பூமியில தேய்ச்சி அதை கொஞ்சம் மண்ணால கழுவி கொண்டாங்க. இரண்டாவது இரண்டாவது குளிக்கிறதுக்கு முன்னால உலு செய்யறது. குளிக்கிறதுக்கு முன்னால இப்ப கையை கை கைய ஆஹ் அதாவது முன்பின் துவாரங்கள் எல்லாம் சுத்தமாக்கினதுக்கு பின்னால உலு செய்யணும். நாங்கள் எவ்வாறு உலு செய்கிற வழமையாக அது போல உலு செய்யணும். காலை மட்டும் கழுகக்கூடாது. கழுகக்கூடாதுன்னு சொன்னா கழுகாம விடலாம். விட்டு குளிச்சு முடிஞ்சதற்கு பின்னால கடைசியாக காலை கழுகிக்கொள்வது ஒரு ஒரு சுன்னத்தான ஒரு முறையாக இருக்கிறது. முதலாவது எல்லா வளமையாக நான் குளிக்கிறதுக்கு போறதுக்கு முன்னால உது செய்யணும். உழு செஞ்சுட்டு காலை மட்டும் கழுவுறையில குளிக்கணும். குளிச்சதுக்கு பின்னால கடைசி முடிஞ்சதுக்கு பின்னால காலை மட்டும் கழுவி கொள்வது. மூணாவது தலையுடைய முடிகளை வந்து நல்லா தண்ணி எடுத்து முதலாவது என்ன செய்யணும், குளிக்கிறதுக்கு முன்னால் ஆரம்பமாக முதல் முதலாக உழு செஞ்சதற்கு பின்னால தலைமுடியை நல்லா தண்ணி எல்லாம் பக்கம் போற மாதிரி போட்டு தண்ணியை நல்லா தலையை வந்து நல்லா கழுகணும், நல்லா குடைஞ்சு கழுகணும். அதை மூணு முறை செய்து கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது. ஓடரை கொஞ்சம் நாங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். தலையை கழுவிட்டோம். தலையை கழுவினத்துக்கு பின்னால வலது பக்கமாக தண்ணியை ஊற்றணும். தலையை இப்போ கழுவியாச்சு முழுமையாக. வலது பக்கம் என்ன செய்யணும், தண்ணியை ஊற்றணும். பின்பு அதுக்கு பின்னால இடது பக்கம் தண்ணியை ஊற்றணும். வலது பக்கமாக தோல்ல ஊற்றினோம் என்று சொன்னால் அப்படியே அந்த வலது பக்கம் எல்லாம் கால் உட்பட எல்லாம் கழுவிப்பட்டுரும். திரும்ப இடது பக்கம் முழுமையாக இப்போ ஷவர்ல குளிக்கிறதா இருந்தாலும் முதலாவது தலையை கழுவிட்டு நாங்கள் இடது பக்கம் வலது பக்கம் தோலை கொடுக்கலாம். அவர் முழுமையாக அந்த சைட் கழுவிப்படும். திரும்ப இடது பக்கம் தோலை கொடுத்தால் இடது பக்கம் முழுமையாக கழுவிப்படும். இது ஒரு சுன்னத்தான முறை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த ஒரு சுன்னத்தான முறையாக இருக்கிறது.
ஐந்தாவது, முழுமையாக உடம்பை வந்து நாங்கள் என்ன செய்யணும், தேய்ச்சி ஆஹ் கழுகணும். சும்மா தண்ணியை மட்டும் பிடிக்காம முழுமையாக உடம்பை வந்து எல்லா பகுதிகள், கால் கை பகுதிகள், தண்ணீர் வந்து போகாத தொப்புள், அதே போல வயிற்றுடைய மடிப்புகள் இருக்கும், கழுத்துடைய மடிப்புகள் இருக்கும், இப்படி எல்லா பக்கத்திலையும் தண்ணி கையை போட்டு நல்லா தேய்த்து கழுக வேண்டும். இது ஷாஃபி மதுஹபுல சுன்னத்து. ஆஹ் மாலிக் மதுஹபுல வந்து இது கட்டாயம்னு சொல்லியிருக்கு. இப்போ அவர் கழுவுவது கட்டாயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆறாவது, நான் சொன்னதை போல முன்னாலேயும் சொல்லியிருக்கேன், அதாவது எல்லா மடிப்புகளையும் முடிச்சுக்கள் இருந்தால், இப்ப தலையில வந்து தலையை கட்டி கட்டின வாக்கு குளிக்கக்கூடாது, முழுமையாக முடிகள் எல்லாம் அவுத்து விட்டு அந்த முடிச்சுகள் எல்லாம் பிரிக்க வேண்டும். அதே போல காது காது கூடிய உள்பகுதிகள் அவைகள்ல வந்து இருந்தோணும், வயிற்றுடைய தொப்புளுடைய கக்கம், இவ்வாறான எல்லா பகுதிகளையும் என்ன செய்யணும், குடைந்து தண்ணியை விட்டு கழுவிக்கொள்வது ஆஹ் சுன்னத்தாக இருக்கிறது. சும்மா நாங்கள் குளிக்கிறோம் சுன்னத்தானே, காதெல்லாம் கழுவ தேவையில்லை, தண்ணி பட்டுரும் என்று இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சந்தேகம் வருது, தண்ணீர் ஆஹ் காதுல படுமோ தெரியா, ஆஹ் அந்த முடிகளுக்குள்ளால படுமோ தெரியான்னு சந்தேகம் வந்தால் அப்ப அந்த இடத்தை கழுவுறது வாஜிபாக மாறுது. நான் சும்மா கழுவுறது சுன்னத்து, ஒரு சந்தேகம் ஒன்று வந்துட்டு அப்படின்னு சொன்னால் அப்ப கழுவுறது வாஜிபு, கட்டாயம் அதை கழுவணும். சந்தேகம் வந்தால் உடனே அவடத்தெல்லாம் கழுகிறோம், கழுகி போட்டு தான் ஆஹ் குளிப்பை ஆஹ் குளிச்சு முடிக்க வேண்டும். ஏழாவது, நாங்கள் இப்ப செஞ்ச முறையை குளிச்ச முறையை வந்து மூன்று முறைகள் செய்கிறது. இப்போ தலையை கழுவினம், வலது பக்கமாக கழுவினம், இடது பக்கமாக கழுவின, அதே போல உடம்புல இருக்கக்கூடிய எல்லா முடிச்சுகள், தண்ணீர் படாத விடயங்கள்லாம் தேய்ச்சி கழுவின, இப்படி மூன்று முறை செய்து கொள்வது ஒரு குளியலுக்கு சுன்னத்தாக இருக்கிறது. எப்ப ஆஹ் ஒதுவை நாங்கள் மூணு முறை செய்யற மாதிரி குளிப்பையும் இவ்வாறு மூணு முறை குளிச்சு கொள்வது சுன்னத்து என்ற அடிப்படையில நாங்கள் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எனவே இந்த இந்த பாடத்துடைய பாடம் இவ்வளவுதான். பரலா சுன்னத்தான பரலான குளிப்புகள், அதை நாங்கள் குளிக்கும் போது கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள் தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்தோம். இது குளிக்கும் போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இன்ஷா அல்லாஹ் ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் கேட்டுக்கொள்ளும் இன்ஷா அல்லாஹ். இன்றைய பாடம் இதோட முடியுது.